Tirupati laddu பிரசாதத்தின் தரத்தை உயர்த்த கர்நாடகா மாநிலம் கூட்டுறவு சங்கம் தயாரிக்கும் நந்தினி நெய்யை உபயோகிப்பது என தேவஸ்தானம் தீர்மானித்துள்ளது. laddu பிரசாதம் பரவலாக கிடைக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்ததை அடுத்து ஆந்திரா மாநிலங்களில் உள்ள கோவில்களிலும் laddu பிரசாதம் இனி கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதினாலே laddu பிரசாதம் தான். 175 கிராம் எடை கொண்ட இந்த laddu ஒன்று இலவசமாகவும் வழங்கப்படுகிறது. கூடுதல் லட்டுகளை காசு கொடுத்து வாங்கிக் கொள்ளலாம். ஒருவருக்கு இத்தனை லட்டுகள் தான் என டோக்கனும் வழங்கப்படும். இந்நிலையில்தான் இந்த laddu பக்தர்களுக்கு 24 மணி நேரமும் தங்கு தடையின்றி வழங்கப்படுகிறது. ஏழுமலையான் கோவிலில் 3 வகைகளில் laddu தயார் செய்யப்படுகிறது. அவற்றில் ஒன்று பக்தர்களுக்கு கவுண்டர்களில் விற்பனை செய்யப்படும் 175 கிராம் laddu. இரண்டாவது laddu 1750 கிராம் எடையில் தயார் செய்யப்படும். அது மட்டுமல்லாது மூன்றாவது laddu சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்வதற்காகவே தயார் செய்யப்படுகிறது. 300 ஆண்டுகளுக்கு முன்பு ஏழுமலையான் கோவிலில் பக்தர்களுக்கு பூந்தி பிரசாதம் வழங்கப்பட்டிருந்தது. 175 கிராம் எடை கொண்ட 5100 லட்டுகளை தயாரிக்க 185 கிலோ கடலை மாவு, 400 கிலோ சர்க்கரை மற்றும் 160 கிலோ நெய் மற்றும் 30 கிலோ முந்திரி, 16 கிலோ உலர் திராட்சை மற்றும் 8 கிலோ கல்கண்டு, 4 கிலோ ஏலக்காய் ஆகியவை பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில்தான் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் laddu பிரசாதம் தயாரிப்பதற்காகவே நெய் வழங்க 5 நிறுவனங்களுக்கு ஒப்பந்தமும் வழங்கியுள்ளது. laddu தரமும் சுவையும் குறைந்துள்ளதாக பக்தர்கள் புகார் கூறியிருந்தனர். இதையடுத்து திருப்பதி தேவஸ்தானம் முதன்மை செயல் அலுவலர் சியாமலா ராவ் laddu தயாரிக்க பயன்படும் நெய் தரத்தை பரிசோதிப்பதற்காக 5 நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்யும் நெய்யை ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தார். திண்டுக்கல்லை சேர்ந்த ஒப்பந்த நிறுவனம் வழங்கும் நெய்யில் தான் கலப்படம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள திண்டுக்கல் நிறுவனம் 8.50 லட்சம் கிலோ நெய் வழங்க ஒப்பந்தம் பெற்றிருந்தது. இதுவரை 68,000 கிலோ நெய் வழங்கியுள்ளது. அதில் 20,000 கிலோ நெய் தரமற்றது என திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. தரமற்ற நெய்யை விநியோகம் செய்ய திண்டுக்கல் நிறுவனத்தின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகளும் தெரிவித்திருந்தனர். மறு டெண்டர் விடுப்பதில் கர்நாடகா மாநில கூட்டுறவு சங்கம் டெண்டரில் பங்கேற்று தரமான நெய்யை வழங்குவோம் என உத்தரவாதம் அளித்தது. இதனைத் தொடர்ந்து அந்த நெய் பரிசீலிக்கப்பட்டு அனுமதியும் வழங்கப்பட்டது. நேற்று டேங்கர் லாரி மூலம் நந்தினி நெய் திருப்பதியில் உள்ள தேவஸ்தான மார்க்கெட்டிங் துறைக்கு வரவழைக்கப்பட்டது. அப்போது சியாமலா ராவ் கூறுகையில், laddu பிரசாதத்தின் தரத்தை உயர்த்த தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக 4 பேர் கொண்ட நிபுணர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. அப்போது அக்குழு நெய்யின் தரத்தை உயர்த்த வேண்டும் என அறிக்கை கொடுத்தது. அதன் பேரில் டெண்டரும் கோரப்பட்டது. அது மட்டுமல்லாது இதில் கர்நாடக மாநில கூட்டுறவு சங்கத்தின் நந்தினி நெய்யை உபயோகிப்பது என முடிவு செய்யப்பட்டது. பக்தர்களும் laddu பிரசாதத்தின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்று அது பரவலாக கிடைக்க வழிவகுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி வருகிறார்கள். அதனால் சென்னை, வேலூர் மற்றும் பெங்களூர் தகவல் மையங்களில் மட்டுமே கிடைத்து வந்த laddu பிரசாதம் இனி ஆந்திரா மாநிலம் ரம்பசோவரம் மற்றும் ஒண்டிமிட்டா மற்றும் பித்தாபுரம், விசாகப்பட்டினம், விஜயவாடா, அமராவதி உள்ளிட்ட இடங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களிலும் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் கனமழையால் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் தினமும் 75,000 laddu பிரசாதங்கள் திருப்பதியில் உள்ள கபில தீர்த்தம் சிவன் கோவில், ஸ்ரீனிவாச மங்காபுரம் மற்றும் அப்பளையா குண்டா ஆகிய இடங்களில் உள்ள கோவில்களில் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. இவ்வாறு சியமலா ராவ் தெரிவித்திருந்தார். இந்த ஒரு செய்தி tirupati laddu பிரியர்களுக்கு அப்படி நிம்மதியை கொடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.